தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நடிகரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இறுதி நிகழ்வில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி இருந்தார். அதன் பின் செய்தியாளரை சந்தித்த அண்ணன் seeman அவர்கள், thavasi படத்தில் நான் தான் வசனம் எழுதினேன், அதனால் அவருடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பு கிடைத்தது என கூறியிருந்தார்.
thavasi படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல
அண்ணன் seeman அவர்களின் இக்கருத்தை எடுத்துக்கொண்டு அவர் பொய் சொல்கிறார், அவர் அந்த படத்திற்கு வசனம் எழுதவில்லை என்ற கருத்தை வழக்கம் போல் உடன்பிறப்புகள் தங்களது அவதூறுகளையும் உருட்டுகளையும் உருட்ட ஆரம்பித்து இருந்தனர். ஆனால் அவர்கள் உருட்ட ஆரம்பித்த சில மணி நேரங்களிலே எது உண்மை செய்தி என்ற தகவல் வெளியாகி இருந்தது. அப்படத்தின் இயக்குனரே அண்ணன் seeman அவர்கள்தான் இப்படத்திற்கு வசனம் எழுதினார் என கூறியுள்ளார். மேலும் அப்படம் ஆரம்பிக்கும் போதே அண்ணன் seeman அவர்களுக்கு நன்றி என கூறிதான் ஆரம்பிக்கும். இந்த நிலையில் அண்ணன் seeman அவர்கள் மீது அவதூறு பரப்புவதாக எண்ணி தங்கள் மீது தங்களே செருப்பால் அடித்துக் கொண்ட நிலையில் இருக்கும் உடன்பிறப்புகளை கலாய்க்கும் வகையில் நாம் தமிழர் கட்சியினர் ட்விட்டர் பக்கத்தில் ஹேஷ்டாக் அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் என்ற ஹேஷ்டாக்கை இந்திய அளவில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் அவர்களை கலாய்க்கும் வகையில் பல்வேறு பல்வேறு பதிவுகளையும் பதிவிட்டு வருகின்றனர்.
வந்து அஞ்சலி செலுத்தும் போது அவரை பத்தி நல்ல விஷயங்கள் சொல்லலாம். ஆனா அதுலயும் ஒரு சின்ன பொய் சொல்றாரு. நான் வந்து thavasi படத்துக்கு நல்லா பழகுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் வசனம் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாரு. அந்த வசனம் அவர் எழுதல, அவர் எழுதுனது உதயகுமார். இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
நான் விழுந்துருன்னு ஒளிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஏய், அவதூறால அழிஞ்சு வரவனாடா நானு.